அது எல்லாருமே பாக்குறதானடி. இதுக்கெல்லாம் கோவப்பட்டா எப்படி? கதவை தரடி. என்ன சைலண்டா இருக்கா? ஏய், இதுக்கெல்லாம் தப்பான முடிவு எதுவும் எடுத்துடாதடி. கதவை தர, பேசிக்கலாம் சரியா?
தப்பான முடிவா? என் பர்த்டே அன்னைக்கு ஒரு கோட் அமிச்சல்ல, அத சொல்லு.
ஆம், the day of full. ஏண்டி அடிச்ச?
எப்படி சொல்ல முடியும்? நீயா யோசிச்சிருந்தா சொல்லியிருப்ப. கூகுள் தானே யோசிச்சது. இதுக்கு நீ வெறும் ஹெச்பிடின்னு சொல்லியிருந்தா கூட நான் சந்தோஷப்பட்டிருப்பேன்டா. நைட்டு ஃபுல்லா எனக்காக யோசிச்சு அமிச்சேன்னு சொன்னல, என் பர்த்டே அன்னைக்கு கூட நீ என்னை ஏமாத்திட்டல.
ஏய், நான் போட்டதாண்டி கூகுளே போட்டிருக்காங்க.
பேசுவடா பேசுவ, இப்படி பேசி பேசி தானே என்னை ஏமாத்தி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்ட.
ஏமாத்திட்டனா? என்னடி பேசிட்டு இருக்க?
அப்பவே எங்க அம்மா சொன்னாங்க, இவன் மூஞ்செல்லாம் பார்த்தா நம்புற மாதிரி இல்லைன்னு. நான் தான் கேட்கல.
எங்க அம்மா தான் சொன்னாங்க. அதெல்லாம் சொல்ல முடியுமா?
என்னது?
ஆம், அதெல்லாம் ஒண்ணு இல்ல. நீ போன் கூட, எனக்கு ஆஃபீஸ் டைம் ஆச்சு.
கொடுக்க முடியாது. போன் இல்லாமலே ஆபீஸ் போய் தொலை.
ஐயோ, எங்கடி போற? போனை கொடு, எனக்கு ஆபீஸ் டைம் ஆச்சு.
ஏய், கிட்ட வந்த போனை தூக்கி போட்டு உடைச்சிருவேன்.
ஏய் இரு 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 இரு. காஸ்ட்லியான போன் டி. ஓ, இப்போ என்னடி பாக்குற?
அதான் நிறைய வச்சிருக்கிய பாக்குறதுக்கு.
ஏன் இப்படி பாக்குறா? இப்போ என்னன்னு தெரியலையே.
குடிகாரனாடா நீ.
குடியாரனா? என்னடி சொல்ற? என்னைக்காவது நான் வீட்டுக்கு குடிச்சிட்டு வந்து பாத்திருக்கியா? என்னடி பேசுற?
அப்புறம் எதுக்கு வேர்ல்ட்ஸ் காஸ்ட்லியஸ்ட் சரக்கு எதுன்னு சர்ச் பண்ணிருக்க?
ஆம், அது குடிக்கத்தான் முடியல, சும்மா பார்க்கலாமேன்னு பார்த்தேன்.
குடிக்கணும்னு எண்ணம் இருக்கிறதுனால தானே சர்ச் பண்ணிருக்க.
அதோட ரேட்டை பாத்தியாடி, 16 லட்சம். அதை வாங்கி குடிக்கிற நிலைமையில நான் இருக்கேன்.
லாஜிக் கரெக்டா தான் இருக்கு.
என்னமா யோசிக்கிறா? போனை கொடு.
ஆனா எதுக்கு சர்ச் பண்ண? இல்ல, நீ ஏதோ ஒரு பிளான் வச்சிருக்க. நீ குடிப்ப, குடிச்சிட்டு வந்து என்ன போட்டு அடிப்ப, கொடுமைப்படுத்துவ. உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு பாவத்துக்கு நான் இதெல்லாம் அனுபவிக்கணுமா?
சபா,
புரிஞ்சு போச்சு, எனக்கு புரிஞ்சு போச்சு.
என்னடி என்னென்னமோ பேசிட்டு இருக்க.
என்னென்னமோவா? நீ பண்ணதை தான்டா பேசுறேன்.
சரி சரி விடு, எனக்கு ஆபீஸ் டைம் ஆச்சு, போனை கொடு, நான் போறேன்.
ஏய் ஏய் போ போ, தர முடியாது போ.
ஏய் ப்ளீஸ் டி, ஏய் ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், என் போனை கொடு.
ஏய் தர முடியாது, போடா போடா.
ஏய் என் போன் டி, என் போனை கொடு, ஆபீஸ் பண்ணி.
ஏய் போடா.
ஐயோ
இங்க இருந்தா தானே புடுங்குவ.
ஐயோ, சொந்த வீட்லயே கபடி ஆட வச்சிட்டாளே. அடியே மகிமா, இரு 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 இரு.
ஹேய், நீ கிட்ட வந்த போன் இதுக்குள்ள போட்டுருவேன், வராத.
ஐயோ ஏய், இரு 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 இரு, உள்ள போட்டுறாதடி. என்னடியும் பிரச்சனை?
இன்னும் நீ என்னெல்லாம் பண்ணிருக்க நான் பார்க்கணும். ஆமா, நீ இவ்ளோ பதட்டம் ஆவற என்ன?
அதுல ஒண்ணுமே.
யார் கூடயாவது தொடர்புல இருக்கியா?